வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். குழலியும் சித்ராவும் கோவிலுக்கு சென்று பிரபுவை பார்த்து பேசிவிட்டு வீட்டிற்கு திரும்பி வந்தார்கள். அதற்கு முன்பே வேலுவும் வீட்டிற்கு வந்துவிட்டான். வீட்டிற்கு வந்த வேலுவிடம் சித்ராவிற்கு வந்த வரனை பற்றி பேசிக் கொண்டிருந்தாள் கற்பகம். வேலுவிற்கு கற்பகம் கூறும் அந்த சம்பந்தம் வேண்டாம் என்பது போல எண்ணம் தோன்றியது. அதை பற்றி அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்தான் அவன். அம்மா, நீ எங்களுக்கு ஒரு நல்ல அம்மா தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. உன் ஆதங்கம் வேதனை எல்லாமே எங்களுக்கு புரியுது. ஆனா நீ சமுதாயத்துக்கு பயந்து பெத்த கடனை கழிக்கணும்னு நினைக்கிறியோன்னு தோணுதுமா. அது தப்புமா. கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆண் பிள்ளைய அரை நிழல்ல விட்டாலும் பெண் பிள்ளைய முழு நிழல்ல விடணும்னு. உனக்கும் தெரியும் தானேம்மா என்று வேலு கேட்க, அதனால தாண்டா சொல்றேன், அங்கே போனா அவ நல்லா இருப்பான்னு என்றாள் கற்பகம். அப்படின்னு நீந்தாம்மா சொல்ற, ஆனா எனக்கு அப்படி தோணல என்றான் வேலு. என்னடி குழலி, வேலுவா இப்படி பேசுறான் என்று இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அதை தாக்க என்னாலையும் நம்ப முடியல என்று குழலி சொல்ல, நான் சொல்றத எப்போதான் நீங்க எல்லாம் கேட்க போறீங்களோ தெரியல. இவ்வளவு நாளா அவங்க தான் நான் சொல்றத கேட்க மாட்டாளுங்க, நீ மட்டும்தான் என் பேச்சை கேட்டு நடந்துகிட்டு இருந்த. இப்போ நீ என்னமோ வியாக்கியானமெல்லாம் பேசுற, திடீர்னு தங்கச்சிங்க மேல பாசம் பொத்துக்கிட்டு வருது. நான் பெத்த பிள்ளைங்க மேல எனக்கு இல்லாத பாசமாடா? என்னமோ நான் அவளுக்கு துரோகம் பண்ற மாதிரி நீயும் பேசுற. ஏற்கனவே போதும் போதுங்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டாடா அவ. அதனாலதான் இந்த வாழ்க்கை கிடைச்சா நல்லா இருப்பான்னு எனக்கு தோணுது. நீ வரட்டும்னு தான் நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். அவளுக்குன்னு தனிப்பட்ட கருத்துன்னு என்னடா இருக்க போகுது? நம்ம என்ன சொல்றோமோ அதுதான்டா அவளுக்கு வேத வாக்கு என்றாள் கற்பகம். மறுபடி மறுபடி நீங்க அங்கேயே தான் நிக்கிறீங்க, அதையே தான் பேசுறீங்க. நீங்க இப்படி பேசுறது தான் எனக்கு கஷ்டமா இருக்குமா. நம்ம சொன்ன வார்த்தையை வேத வாக்கா நினைச்சதுனாலதான் இன்னைக்கு வேதனையோட வாழாம வந்து நிக்கிறா. என்ன வேணும்னாலும் சொல்லுங்கம்மா, இதுல சித்ராவோட விருப்பம் இருந்தா மட்டும் மேல பேசுங்க. எனக்கு அவ விருப்பம் முக்கியம்னு தோணுது. அவ விருப்பப்பட்டாலும் எனக்கு அவளை அந்த வீட்டுக்கு கொடுக்கலான்னு தோணலம்மா என்றான் வேலு. என்னமோ பண்ணி தொலைங்க என்று சொல்லிவிட்டு திரும்பும்போது சித்ராவும் குழலியும் வந்து வாசலில் நின்று கொண்டிருந்தார்கள். இதோ வந்துட்டாங்களே உன் அருமை தங்கச்சிங்க ரெண்டு பேரும். நீயே அவகிட்ட பதில கேட்டு தெரிஞ்சுக்கோ. வாங்க, ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க? சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டீங்களா என்றாள் கற்பகம்.
கும்பிட்டு இப்போதான் வந்தோம். அண்ணன் பேசிக்கிட்டு இருந்துச்சு, அதான் கேட்டுட்டு அப்படியே நின்னுட்டோம் என்றாள் குழலி. நாங்க பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு தானே இருந்தீங்க. உங்களுக்கு தான் தெரியும்ல சுப்பையா மாமா வந்து பேசிட்டு போனது. அந்த சம்பந்தத்துல உனக்கு விருப்பமா சித்ரா? உனக்கு நாங்க நல்லது செய்ய மாட்டோம்னு நீ நினைக்கிறியா என்றாள் கற்பகம். சித்ரா, எதுக்கும் தயங்காம உன் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லு என்றான் வேலு. சித்ரா குறுகுருவென வேலுவையே பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். என்ன யோசிக்கிற? எதுவா இருந்தாலும் உடைச்சு பேசிடு, எங்களுக்கு ஓ விருப்பம்தான் முக்கியம் என்றான் வேலு. சித்ரா மேலே பார்த்தாள். கோவிலில் பிரபு சொன்னதுதான் அவள் ஞாபகத்தில் வந்து சென்றது. பிரபு பேசினது. நான் சொல்றதை கேளு சித்ரா, பொறுமையா பேசு. அவங்க தரப்ப அவங்க சொல்லும்போது நீ உன் தரப்ப சொல்லு. எனக்கு பிரபுவை பிடிச்சிருக்கு, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் உங்களை பிரிய வேண்டியதில்லை. உங்க கூடவே உங்க பக்கத்திலேயே இருப்பேன். உங்க கண் பார்வையிலேயே நான் சந்தோஷமா வாழ்றத நீங்களும் பார்க்கலாம். அவரும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான். எனக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கு அவருக்குன்னு குடும்பம் இல்லை. எனக்கு அவரும் அவருக்கு நானும் தானு சந்தோஷமா வாழ்வோம். எங்களை நம்பி எங்க காதலை சேர்த்து வைங்க. நீங்களா பார்த்து பண்ணி வச்ச கல்யாணம் தான் எனக்கு செட் ஆகலை. இது என்னால தேர்ந்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் உங்க ஆசீர்வாதத்துல தான் நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எனக்கு இந்த வாழ்க்கைய அவர் கூட நல்லபடியா முடிச்சு கொடுங்கம்மான்னு கேளு. அதை தாண்டி அவங்க எதுவும் பேசுவாங்கன்னு எனக்கு தோணலை. அதுக்கு மேல ஏதாவது பிரச்சனை வந்தா அதை அப்புறம் பார்த்துக்கலாம். நானும் ஊர்ல 4 பெரிய மனுஷங்களை கூட்டிட்டு வந்து உன்னைய பொண்ணு கேட்கிறேன் சித்ரா என்று பிரபு சொல்ல, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. அதை அப்படியே வந்து நீங்களே பேசினாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் நான் அவங்க கிட்ட பேசினதில்லை. திடீர்னு போய் இப்படியெல்லாம் பேசினா நீங்க சொல்லி கொடுத்து பேசுறேன்னு நினைப்பாங்க என்று சித்ரா சொல்ல, இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்கலைனாலும் உன் மனசுலயே அதானே இருக்கு. அதை நீயே தான் அவங்க கிட்ட பேசணும். எப்போதும் நமக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க. நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம தான் எதிர்கொள்ளணும் என்று அவளுக்கு தைரியம் கொடுத்தான் பிரபு. என்னமோ சொல்றீங்க, பாப்போம் அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பேசுவோம் என்று பிரபு சித்ராவிடம் சொன்னதை நினைத்தபடி அமைதியாக நின்று கொண்டிருந்தாள் சித்ரா. அப்போது கற்பகத்தின் குரல் ஒலித்தது. ஏய் என்னடி அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான், நீ மேல என்னத்தையோ வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்க என்றாள் கற்பகம். அம்மா அது வந்து என்னம்மா திடீர்னு இதெல்லாம் என்கிட்ட கேக்குறீங்க? நான் வேணும்னா யோசிச்சு நாளைக்கு பதில் சொல்லட்டா என்றாள் அவள். ஒன்னும் பிரச்சனை இல்லை சித்ரா, நீ உடனே பதில் சொல்லணும்னு அவசியமும் இல்லை. நல்லா பொறுமையா யோசி. இது உன்னோட வாழ்க்கை. இந்த சம்பந்தம் உனக்கு ஒத்து வரணும்னு தோணுச்சுன்னா மட்டும் நீ ஓகே சொல்லு போதும் என்றான் வேலு.
சரி இருங்க, நான் வெளியில போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவன் கிளம்பி விட்டான். ஏங்க, இந்த வீட்டுல மூத்தவர்னு நீங்க தானே இருக்கீங்க, இவ்வளவு விஷயம் நடக்குது, யார் வீட்லயோ நடக்கிற சம்பவம் மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க வாயை திறந்து உங்க பையன்கிட்ட சொல்லக்கூடாதா? இங்க என்ன ஊர் உலகத்துல நடக்காததா நடக்குது? இவ்வளவு ஒரு நல்லவனுக்கு நல்ல இடத்துல புடிச்சு கொடுக்கத்தானேங்க நம்ம கஷ்டப்படுறோம். அதை புரிஞ்சுக்காம அவன் என்னென்னமோ சிறுபிள்ளைத்தனமா எல்லாத்தையும் பேசுறான். நீங்களும் பார்த்துட்டு பேசாம நிக்கிறீங்க. நான் எதனால இவ்வளவு அவசரமா கல்யாணம் பண்ணணும்னு சொல்றேன்னு உங்களுக்குமா புரியல? என்னமோ பண்ணுங்க, அவ தலையில என்ன எழுதி இருக்கோ அதுதானே நடக்கும். நம்ம அழுதாலும் புரண்டாலும் வேற என்ன நடக்க போகுது என்றாள் கற்பகம். என்ன கற்பகம், அவளை புடிச்சு கொடுக்கறதுக்கு அவ என்ன ஆடா மாடா? நம்ம பெத்த பொண்ணு. ஆமா, என்ன திடீர்னு என் பையன்னு சொல்ற? எப்பவும் உன் பையன்னு தானே சொல்லுவ. பொண்ணுங்களை தான் உங்க பொண்ணுங்க உங்க பொண்ணுங்கன்னு குறை சொல்லுவ. இன்னைக்கு ஒரு நாள் அவன் உன்னை எதிர்த்து பேசிட்டாங்கிறதுக்காக உடனே என் பையன்னு சொல்ற என்றார் ரத்தினம். இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமா? என்கிட்ட சண்டை போடுறதுக்கு ஏதாவது காரணம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தீங்களா? நான் என் பொண்ணோட வாழ்க்கை வீணா போகுதுன்னு பேசிக்கிட்டு இருந்தா நீங்க இப்போ வந்து என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா? உங்க பையனா இல்லை என் பையனான்னு? உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது போங்க என்று கற்பகம் சொல்லிவிட்டு சென்றாள். உள்ளே சென்ற சித்ராவோ குழலியிடம், ஏய் குழலி, நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு கனவா நினைவானே தெரியலடி. என்னோட விருப்பத்தை கேட்டு முடிவு பண்ணணும்னு சொல்றான் உன் அண்ணன். எங்க என்னைய கில்லடி, நடக்கிறதெல்லாம் நிஜமானு பாப்போம் என்றாள் சித்ரா. அக்கா, அண்ணன் உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கு. என்னதான் கோபத்தை வெளியில காட்டினாலும் உள்ளுக்குள்ள பாசம் இருக்கதான் செய்யுது. நான் தான் சொல்லியிருக்கேன்ல அண்ணன் பலாப்பழம் மாதிரின்னு என்றாள் குழலி. என்ன ஓடி, அவனாவது எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கானே. நான் லவ் பண்றேன்னு சொன்னா ஒருவேளை அம்மா பக்கம் சாஞ்சு இந்த மாப்பிள்ளைக்கே என்னை கட்டி கொடுத்துட்டானா என்னடி பண்றது என்று சித்ரா சொல்ல, ஆமாக்கா, அங்கேதான் உங்ககிட்ட எல்லாரும் உன்னோட பதிலை கேட்டாங்கல்ல, அண்ணன் தான் நல்ல வாய்ப்பு கொடுத்துச்சுல்ல, உன் மனசுல என்ன இருக்கோ அதை உடைக்க வேண்டியது தானேக்கா, கிடைச்ச நல்ல வாய்ப்பை நீ மிஸ் பண்ணிட்ட என்றாள் குழலி. ஏண்டி நான் மிஸ் பண்ணிட்டேன் சரி, நீ சொல்ல வேண்டியது தானே, நீ தான் அடிக்கடி சொல்லுவியே உனக்காக நான் பேசுவேன்க்கா, உனக்கு நான் வாயா இருக்கிறேன்னு, இப்போ மட்டும் ஏன் வாயை மூடிக்கிட்டு நின்னியாக்கும் என்று சித்ரா கேட்க, ஆமா குழலி, முதல்ல உனக்கு என்னடி பிரச்சனை, எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்க என்றாள் அவள். அண்ணன் ஏதாவது உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு பேசினா பதில் சொல்லலான்னு தாக்கா இருந்தேன். ஆனா அண்ணன் நியாயமா தானே பேசிச்சு, அப்புறம் நான் என்ன பேசணும்? அதான் டைம் கேட்டிருக்கல்ல, எப்போ பேசணுமோ அப்போ பேசிக்கலாம், இப்போ பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால தான் நானும் எதுவும் பேசலை. கொஞ்சம் யோசிச்சு பதில் சொல்லலாம்க்கா, இது உன்னோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். ஆமா, நீ என்ன பதில் சொல்றதா உத்தேசம் என்றாள் குழலி.
இல்லடி, கோவில்ல பிரபு என்கிட்ட சொல்லி அனுப்புனாரு, வீட்டில் உன் கல்யாணத்தை பத்தி ஏதாவது பேசினா உன் மனசுல உள்ள எல்லாத்தையும் சொல்லிடுன்னு. அதைத்தான் சொல்லிடலாமான்னு யோசிச்சேன். வேண்டாம், இப்போ அதை சொல்லி ஏதாவது பிரச்சனை ஆகிடும், சமய சந்தர்ப்பம் பார்த்து இதை ஓப்பன் பண்ணுவோன்னு நினைச்சேன். அதனால தான் அப்படியே விட்டுட்டேன். நாளைக்கு பொழுது எப்படி விடியும்னு பார்ப்போம், அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணிக்கலாம். முத்தாரம்மன் துணையோட தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு எப்படியாவது சொல்லிடணும் என்றாள் அவள். சரிக்கா, அப்படியே நடக்கட்டும் என்று சொல்லிவிட்டு, அண்ணன் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன், வா போகலாம் என்று இருவரும் சாப்பிடச் சென்றார்கள். அனைவரும் ஒன்றாக கூடி அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். பிரபு, நீ எப்பவும் போல நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க, இங்க எல்லாம் என்னென்னமோ நடக்குது, எல்லாம் தலைகீழா மாறி இருக்குப்பா, உங்ககிட்ட நிறைய பேசணும் என்று கற்பகம் சொல்ல, நான் 2 நாளைக்கு இங்கே தான் இருப்பேன், எனக்கும் உங்ககிட்ட நிறைய பேசணுமா, முக்கியமான முடிவெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, பேசுவோம் என்றான் வேலு. சரி சரி, நீயும் களைச்சு போய் தான் வந்திருப்ப, சீக்கிரம் சாப்பிட்டு போய் படுடா, நாங்களும் போய் படுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அனைவரும் படுக்கச் சென்றார்கள். அந்த நேரம் வேலு தனது போனை சார்ஜ் போட்டுவிட்டு சென்றான். படுப்பதற்காக உள்ளே சென்ற சித்ராவோ அதை கவனித்து விட்டாள். ஆஹா, பக்கத்திலேயே வேலுவோட போன் இருக்கு, இன்னைக்கு கஷ்டப்பட்டு அப்பா ரூமுக்கு போய் திருட்டுத்தனமா போனை எடுத்து பேச வேண்டியதில்லை, இந்த போன்லேயே பிரபு கிட்ட பேசிட வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டு அறைக்குள் சென்றாள் அவள். என்னக்கா ஒரே புன்னகையோட வர என்று குழலி கேட்க, ஒன்னும் இல்லடி, இன்னைக்கு அப்பா போன்ல இருந்து அவருக்கு பேச வேண்டியதில்லை, வேலுவோட போனு நம்ம ரூமுக்கு பக்கத்துல தான் சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு, அதிலேயே பேசிடலாம் என்றாள் அவள். ஏங்கா பேசாம இரு, நீ ஏதாவது பிரச்சனையை இழுத்து விட்டுறாத, அவனே இப்போதான் கொஞ்சம் சுமூகமா நம்ம கிட்ட பேசுறான், அது மட்டும் இல்லாம இவ்வளவு நேரம் அவர்கிட்ட பேசிட்டு தானே வந்த, அப்புறம் என்ன இப்போ பேசுறதுக்கு இருக்கு, இந்த 2 நாள் மட்டும் பேசாம அமைதியா இரு, அவன் போற வரைக்கும் பிளீஸ்கா என்றாள் குழலி. என்னடி சொல்ற, அவர்கிட்ட பேசாம எப்படிடி என்னால இருக்க முடியும்? காதலிச்சாதான் உனக்கு என்னோட வழி தெரியும். அது மட்டும் இல்ல, இங்க என்ன நடந்ததுன்னு அவருக்கு சொல்ல வேண்டாமா? அவர் என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோன்னு பயந்துகிட்டே இருப்பார்ல, அவர் நிம்மதியா தூங்க வேண்டாமா என்றாள் சித்ரா. நம்ம தான் வேலுக்கிட்ட நாளைக்கு எடுத்து சொல்ல போறோம்லக்கா, கண்டிப்பா அவன் நமக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. எல்லாரோட சம்மதமும் கிடைச்சிருச்சுன்னு அவர்கிட்ட சொன்னா அவரும் சந்தோஷப்படுவார்லக்கா, அது வரைக்கும் கொஞ்சம் பேசாம இருவே என்றாள் குழலி. குழலி, எனக்கும் அப்படி நடந்தா சந்தோஷம்தான். இருந்தாலும் அம்மா முன்கூட்டியே நம்மளை பத்தி ஏதாவது அவன்கிட்ட சொல்லி அதை பத்தி நம்ம கிட்ட பேசி போட்டு வாங்குறதுக்காக முயற்சி பண்ணினானா என்னடி பண்றது? அவன் மேல சந்தேகமாவே இருக்குடி குழலி என்றாள் சித்ரா.
குழலி அவளை முறைப்பது போல் பார்த்தாள். முறைக்காதடி குழலி, என்ன பண்றது, அவனை அப்படியே பார்த்து பழகிடுச்சா இப்போ புதுசா நல்லவனா தெரியறானா, அதான் மனசு சட்டுன்னு அவனை ஏத்துக்க மாட்டேங்குது என்றாள் சித்ரா. மனசுங்க மேல நம்பிக்கை வேணுக்கா, நம்பிக்கை தான் வாழ்க்கை. சந்தேகமா பார்த்தா எல்லாமே சந்தேகமா தான் தெரியும். அவன் நம்ம கூட பிறந்த பிறப்பு, நம்மளோட ரத்தம், நம்மள மாதிரி தானே அவனும் இருப்பான் என்று குழலி அக்காவுக்கு எடுத்து கூறினாள். சரிடி சரிடி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவர்கிட்ட என்ன நடந்துருச்சுன்னு சொல்றேன் என்றாள் அவள். சரி சரி சொல்லு, சொல்லிட்டு வந்து சீக்கிரம் படு, ரொம்ப நேரம் பேசாதேக்கா என்று சொல்லிவிட்டு படுத்து விட்டாள் குழலி. மெதுவாக சென்று சித்ரா வேலுவின் போனை எடுத்தாள். பிரபுவுக்கு போன் செய்ய முயற்சித்தாள். ஆனால் போன் லாக் செய்யப்பட்டிருந்தது. எப்படி அதை ஓபன் பண்ண வேண்டும் என்று அவளுக்கு தெரியவில்லை. அவள் ஏதோ ஒன்றை முயற்சி செய்து கொண்டிருந்த போது வேலுவும் அங்கே வந்து விட்டான். என்ன சித்ரா, என் போனை எடுத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த நேரத்துல தூங்கலையா நீ என்றான் அவன். இல்ல, அது வந்து அண்ணன், அது போன் ரிங் ஆகுற மாதிரி சத்தம் கேட்டுச்சா, எல்லாரும் தூங்கிட்டீங்க, அதான் எனக்கு தொந்தரவா இருக்குன்னு வந்து வந்து அதை எடுத்து உங்ககிட்ட கொடுக்கலான்னு சமாளிக்க ஆரம்பித்தாள் சித்ரா. போன் அடிச்சுதா, யாரு என்றான் வேலு. தெரியலையே என்றாள் சித்ரா. சரி இங்கே கொடு என்று வேலு போனை வாங்கி கொண்டு உள்ளே சென்று விட்டான். சித்ராவிற்கு ஈரக்குலையே நடுங்கியது. அப்பாடா, எப்படியோ தப்பிச்சிட்ட கடவுளே என்று சொல்லிவிட்டு குடுகுடுவென ஓடி அறைக்குள் படுத்து விட்டாள். என்னக்கா இப்படி ஓடி வர என்று குழலி கேட்க, நீ இன்னும் தூங்கலையாடி என்றாள் சித்ரா. தூக்கம் வரலக்கா, என்ன விஷயம் என்றாள் குழலி. கரெக்டா போனை போய் எடுக்கிற, வேலு வந்துட்டாண்டி, இந்த நேரத்துல என் போன்ல நீ என்ன பண்றேன்னு கேட்டான். என்ன பதில் சொல்றதுனே தெரியல. போன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். ஆனா போன் வரவே இல்லை. அவன் போனை ஓபன் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சு போயிருல்ல நான் பொய் சொல்றேன்னு என்று பயந்து கொண்டாள் சித்ரா. அது பரவாயில்லக்கா, ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். ஏதோ சத்தம் கேட்டுச்சு, உன் போனு தான் அடிச்சதுன்னு நாங்கள் நினைச்சுக்கிட்டோன்னு சொல்லிடலாம். நானும் சொல்றேன், நான் தான் அக்கா கிட்ட சொல்லி பார்க்க சொன்னேன்னு. ஒன்றும் பயப்படாத, எல்லாத்துக்கும் இப்படி பயந்தா என்னக்கா பண்றது என்றாள் குழலி. குழலி, ஒரு போனை எடுத்து பேசுறதுக்குள்ளேயும் எவ்வளோ கஷ்டமா இருக்கு. அவர் அப்பவே கேட்டாரு, உனக்கு நான் ரகசியமா ஒரு ஃபோன் வாங்கி தரேன் வச்சுக்கோன்னு. நான் தான் நியாயமா இருக்கணும்னு வேண்டான்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் தப்புன்னு வேற சொன்னேன். இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா பேசாம அவர் சொன்னப்பவே போனை வாங்கியிருக்கலாம் போல தோணுது என்றாள் சித்ரா. இப்படி தோண தோணன்னு பேசிக்கிட்டு இருக்காம நாளைக்கு விஷயத்தை எப்படி சொல்லலான்னு யோசி என்று குழலி சொல்லும் போது அவளை பார்த்த சித்ரா, ஆமா இந்த நேரத்துக்கெல்லாம் நீ தூங்கி இருப்பியே, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குதானே, இந்த அக்கா கிட்ட நீ அதை சொல்ல மாட்டியா என்றாள் அவள்.
எனக்கு என்ன பிரச்சனை? அப்படி ஏதாவது இருந்தாலும் உன்கிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்ல போறேன் என்று குழலி சொல்ல, பொய் சொல்ற குழலி, பிரபு என்னைய பத்தி மட்டும் பேசல, உன்னைய பத்தியும் பேசினாரு, உன் மனநிலை பத்தியும் பேசினாரு. நீ மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கேன்னு அவரே என்கிட்ட சொன்னார் தெரியுமா என்றாள் அவள். என்னைய பத்தி பேசினாரா? என்ன பேசினாருக்கா? என்ன சொன்னாரு என்று அதிர்ச்சியாக கேட்டாள் குழலி. ஏன், அதான் உன் மேல எதுவும் மிஸ்டேக் இல்லைல்ல, அப்புறம் ஏன் நீ பதற என்றாள் சித்ரா. இல்ல, என்னைய பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு, அதான் தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன் என்றாள் அவள். இங்க பார் குழலி, உன் மனசு விட்டு இந்த அக்கா கிட்ட உண்மையை பேசு. நீ யாரையாவது காதலிக்கிறியாடி? அதுல உனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா என்றாள் சித்ரா. அப்படின்னு பிரபு சொன்னாராக்கா என்று குழலி கேட்க, அந்த மாதிரி தான் சொன்னாரு. என் தங்கச்சி அப்படி இல்லைன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். ஆனா உன்னைய பார்த்தா எனக்கும் அப்படி தாண்டி தோணுது. நீ எதையோ என்கிட்ட மறைக்கிறேன்னு. மறைக்காம சொல்லு குழலி, அக்கா தானே கேக்குற என்றாள் சித்ரா. அதற்கு மேல் குழலியால் தன் வேதனையை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அக்கா என்று குழலி சித்ராவை கட்டி அணைத்து அழுதாள். என்னடி இப்படி அழுகிற, என்னடி ஆச்சு சொல்லுடி என்றாள் சித்ரா. ஒன்னும் இல்லக்கா, நீ சொல்றது கிட்டத்தட்ட உண்மைதான். எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு. அவர் எப்படி என் மனசுக்குள்ள வந்தாருன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கட்டுப்பாடா இருந்த என் மனசை சுக்குநூறா உடைச்சிட்டு உள்ள வந்துட்டாருக்கா. எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கும் என்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா என்னன்னு தெரியல, இப்போ அவர் காலேஜுக்கு வரல. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டாலும் எந்த விஷயமும் தெரியல. எனக்கு அவரை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும் போல மனசெல்லாம் துடிக்குது. ஆனா என்னால் அவரால் பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல. அவர் வீடு எங்கே இருக்கு, அவர்கிட்ட ஃபோன் இருக்கா, எதுவுமே நான் அவர்கிட்ட கேட்டதில்லை. அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க முடியாம மனசெல்லாம் ஒரு மாதிரி குடையுது என்று தன் வேதனையை எடுத்து குழலி சித்ராவிடம் சொல்லிக் கொண்டிருப்பதை சுவற்றுக்கு பின்னால் நின்று கொண்டு யாரோ கேட்டுக்கொண்டிருந்தனர். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. நன்றி. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி முடிஞ்சு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.